372ஆம் திங்கள் கூட்டம், அதாவது 31 ஆண்டுகளினுடைய நிறைவு கூட்டம். அடுத்த மாத கூட்டம் 31 ஆண்டு முடிந்து 31வது ஆண்டுக்கு நாம் தமிழ்நாடு இலக்கிய பேரவை நகர்கிறது.
30 ஆண்டு முடிஞ்சு.
31 முடிஞ்சு.
31.
31 31 நிறைவு.
தொடங்குங்க.
372, அதாவது 31ஆம் ஆண்டு நிறைவு கூட்டம். நிறைவு
இது இன்னைக்கு முடியுது, இன்னைக்கு நிறைவு.
இன்னையோடு முடியுது. அடுத்த மாதம் 32வது ஆண்டு தொடங்கும்.
சரி.
ஆமாங்க.
வரவேற்புரை. தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் இன்றைய நிகழ்வுக்கு தலைவராக துணைத் தலைவர் ஐயா புலவர் ஜோதிநாதன் ஐயா அவர்கள் தலைமையேற்று சிறப்பிக்கிறார்கள். ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்னியின் செல்வம் என்கின்ற திருக்குறள் வகுப்பு ஐயா புலவர் சாமியப்பன் ஐயா அவர்கள் எடுக்கிறார்கள். ஐயா அவர்கள் அவருக்கே உண்டான பாணியில் ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக எடுக்க உள்ளார்கள். இன்றைய மதிய உணவும் ஐயா அவர்கள் கொடுக்கிறார்கள். ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வெண்பா விருந்து படைக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். கடல் வெள்ளரி என்கின்ற நூலை ஆய்வு செய்வதற்காக நமது பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். நூலாசிரியர் சின்னசாத்தன் ஐயா சூலூர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் நாவலாசிரியர், பல படைப்புகளை படைத்துள்ளார்கள். ஐயா அவர்கள் சிறந்த படைப்பாளர். நூல் மிகவும் சிறப்பாக இருப்பதாக ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வள்ளுவராசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் ஒரு தலைப்பில் தமிழர் பண்பாட்டில் திருமணங்கள் என்கின்ற தலைப்பில் ஐயா அவர்கள் ஒரு ஆய்வுரையாக செய்ய உள்ளார்கள். ஐயா அவர்கள் முற்போக்கு சிந்தனையாளர், பல முற்போக்கு சிந்தனை கருத்துக்களை உடையவர். ஐயா அவர்கள் நல்ல சமூக சிந்தனையாளர். ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து நன்றி உரையாற்ற உள்ள ஐயா கணேசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்களும் அவர் இன்னுரையாகவும் நன்றி உரையாகவும் பல கருத்துக்களை சிறப்பாக நமக்கு கொடுக்கிறார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்று நம்முடைய தலைமை உரை.
சென்னையிலிருந்து ஒரு நண்பர் வந்திருக்கார்.
யார்?
ஜானகிராம்.
ஓ, சென்னையிலிருந்து வந்திருக்காரா?
அவர் நூல் வெளியீட்டாளர்.
யார்? ஓ, யார் கூட வந்திருக்காரு?
ஐயா கூட.
ஓ, இவரு நண்பருங்களா?